வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசிக்காரர்கள் பெறப்போகும் அதிர்ஷ்டம்தான். கடந்த சில வருடங்களாகவே துலாம் ராசிக்காரர்கள் படாத கஷ்டமில்லை என்று சொல்லிவிடலாம். அவர்களுக்கு ஏழு ஏழரை சனி முடிந்த பின்பும் இன்னும் பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இதற்கு காரணம் மற்ற கிரகங்களும் சரியில்லாமல் இருப்பதாலே இவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு வரும் சனி பகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்கப் போகிறார்கள். இதுவரை பல கஷ்டங்களை அனுபவித்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இனிமேல் அஷ்டலட்சுமி யோகம் அடிக்கப் போகிறது. பல வருடங்களாகவே தொழிலில் தேக்க நிலையும் மந்த நிலையும் இருந்த துலாம் ராசி நண்பர்களுக்கும் மற்றும் குடும்பத்தில் பிரச்சனை சந்தித்தவர்களுக்கும் ஆறாம் இடத்திற்கு வரும் சனி பகவானால் அனைத்து கஷ்டமும் தீரப்போகிறது. பொதுவாகவே துலாம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் யோகக்காரகரே. பெரிய கஷ்டங்கள் கொடுக்காவிட்டாலும் பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருந்தது. இருப்பினும் தீர தீர்க்க முடியாத பல பிரச்சனையும் சந்தித்து வந்தார்கள். இப்பொழுது மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அன்று நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களை மிக உச்சத்தில் போய் நிறுத்துவதாகவே இருக்கும். அடுத்து இவர்களுக்கு குறைந்தது ஒரு பத்து வருடமாவது பிரச்சனைகள் இல்லாமலே இருக்கும். இதுவரை மிகப்பெரிய கஷ்டங்களை சந்தித்து விட்டார்கள். அவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வந்தாலும் ஐந்தாம் இடத்திற்கு வந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு மாறவிருக்கும் சனி பெயர்ச்சியானது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அவர்களுக்கு கொண்டு செல்லும். பொதுவாகவே தியாக உள்ளம் கொண்டவர்கள் தான் துலாம் ராசி நண்பர்கள். அவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் சில தவறுகள் செய்தால்தான் உண்டு. மனதார யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவர்கள். இருப்பினும் அவர்களுக்கு தொடர் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. இனி வரும் காலகட்டத்தில் இவையாவும் நீங்க பெறுவதோடு துலாம் ராசி நண்பர்கள் தன்னம்பிக்கை மனி மிகுந்த மனிதர்களாகவும் வாழப்போகிறார்கள். அவர்கள் அருகில் உள்ளவர்களையோ சொந்த பந்தங்களையோ அனுசரித்து சென்றாலே மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். மேலும் துலாம் ராசி மாணவர்களுக்கும் பல வருடங்களாகவே படிப்பில் தேக்க நிலை இருந்தது, முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை இருந்தது. இனிமேல் அவர்கள் விருப்பப்பட்ட படிப்பை படிப்பதற்கும் மேற்படிப்பு படிப்பதற்கும் நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது. இதுவரை திருமணமாகாமல் இருந்த திரு துலாம் ராசி நண்பர்களுக்கும் நல்ல வரன் அமைந்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு மனப்பூர்வமாக திருமணம் நடத்தப்படும். மேலும் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை யாவும் நீங்க பெறுவதால் இந்த காலகட்டத்தில் புகழின் உச்சிக்கே துலாம் ராசிக்காரர்கள் போவதற்கு வாய்ப்பு உண்டு. வீட்டில் ஒரு துலாம் ராசி நண்பர்கள் இருந்தாலே அந்த வீட்டில் சுபிட்சங்களும் மங்களங்களும் கூடி வருவதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நண்பர்கள் அனைத்து பாக்கியங்களையும் பெறுவதற்கு ஒரு முறையாவது ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்து வருவது மிகப்பெரிய ஏற்றமாகும். முடியாதவர்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்தில் சனிக்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இனி வாழ்க்கையில் அனைத்துமே ஏற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.